உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தேவன் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்க மனசை சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. மனசு சரி இருந்தா நம்ம எல்லாத்தையும் சாதிக்கலாம்ல. மனசு மட்டும், ஒருத்தருடைய மனசு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களால எதையும் செய்ய முடியும். அது தேவனுக்கு தெரியும். அதனால உங்க மனசை அவர் திடப்படுத்தணும், உங்க மனசை சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்திருக்காங்க, தேவன் வந்திருக்காங்க. இன்னைக்கு மனசு சரியில்லை, அதனால நான் சரியா சமைக்கல. இன்னைக்கு மனசு சரியில்லை, அதனால ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணலை. இன்னைக்கு எனக்கு மனசு சரியில்லை, அதனால ஹேர் ஸ்டைல் நான் ஒழுங்கா பண்ணலை. எத்தனை பேர் சொல்றீங்க? ரொம்ப கவலையா இருக்குங்க, என்னவோ தெரில, நினச்சதையே நினச்சிட்டு இருக்கேன், கவலை வருது ரொம்ப. இந்த கவலையை யாராவது எடுத்து போட்டால் நல்லா இருக்கும். எப்பவுமோ நம்ம உடம்புக்கு இன்ஜின் எதுனா அது வந்து மனசு தான். மனசு ஒழுங்காக செயல்பட்டால்தான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். கரெக்டாங்க? மனசு சரியில்லைன்னா ஃபுல் உடம்பும் என்ன ஆகுது, கவலையில் உட்காந்துடுது. தேவன் அதனால தான் சொல்கிறாங்க, நான் உங்கள் மனசை சரி பண்ணுறேன். வேண்டாத பயங்களை எடுத்து போட போகிறாரு. உங்கள் மனசில் உள்ள வேண்டாத பயங்கள், கவலைகள் அதெல்லாம் எடுத்து போடுறாரு. நம்பிக்கை இல்லாத அந்த மாதிரி இருக்கிற பகுதிகள் எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போடுறாரு. வேண்டிய மகிழ்ச்சியால் அவர் நிரப்புவார், வேண்டிய தைரியத்தினால் அவர் நிரப்புவார். சரிங்களா? கவலையை எந்த மனிதனாலையும் எடுக்க முடியுமா? யாராவது வந்து எடுத்து விட்டுருவாங்களா? உங்களுடைய மனசுல இவ்வளோ கவலை இருக்குது, நான் எடுத்துடுறேன் அப்படின்னு எடுத்துட முடியுமா? முடியாது. ஆனால் தேவனால் எடுத்து போட முடியும், கண்டிப்பாக எடுத்து போட முடியும். சரிங்களாங்க? அவர் வந்து ஒரே நிமிஷத்தில் உங்கள் கவலையை உங்கள் மனசுலேருந்து எடுத்து தூக்கி போட முடியும். அவர் அந்த அளவு ஆற்றல் உள்ளவர். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் உங்கள் மனசை சரி பண்ணுவேன், அதனால் நீங்கள் எல்லாமே செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெகேமியா வந்து சூசான் அரண்மனையில் இந்த திராட்சை ரசத்தை ஊற்றி கொடுக்குற வேலை செய்தாங்க. ராஜா பக்கத்தில் நின்று அவர் எப்பெல்லாம் கேட்குறாரோ கிரேப் ஜூஸை ஊற்றி கொடுக்கணும், அதுதான் நம்ம நெகேமியா வேலை. ஆனால் ரொம்ப கவலை நெகேமியாவுக்கு. கொஞ்ச நாளாக வந்து அவன் ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ண, சாப்பிடாமே இருந்து ப்ரேயர் பண்ணால் ஊருக்கு போனால் லீவு வேணும் அவனுக்கு. அதுதான் அவன் நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு போகணும், அதுக்கு ஊ அதுக்கு வந்து லீவு வேணும். அந்த ராஜா கிட்ட போய் எப்படி லீவு கேட்குறது? லீவு கேட்குறது சும்மா கொடுத்துருவாங்களாங்க? அதுவும் ராஜா ராஜா பக்கத்துலேருந்து இவன் திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்குறான், நம்பிக்கைக்கு தகுந்தவனாக இருக்கான், அது உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை, எப்படி ராஜா விடுவார், எப்படி லீவு கொடுப்பாரு?
சில நாளாக அவன் வந்து சாப்பிடாமே இருந்து உபவாசித்து ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணிட்டு போகிறான். அந்த அரண்மனைக்குள்ளே போகிறான். ராஜாக்கு திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்குறான். ராஜா வந்து பார்க்குறாரு, அவன் அவனுடைய முகத்தை பார்க்குறாரு. என்ன நீ துக்கமாக இருக்கிறியே, உனக்கு எந்த வியாதியும் இல்லையே. நெகேமியாவை பற்றி அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். நெகேமியாவுக்கு எந்த வியாதியும் இல்லையே, ஆ உன் மனசு அளவில் நீ ஏதோ ஒரு துக்கத்தில் இருக்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் வந்து அவனோட நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு போகணும் ராஜா அப்படின்னு கேட்குறான். அப்புறம் லீவு கேட்குறான். ராஜா எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. சரி லீவ் எடுத்துக்கோ, எவ்வளோ நாள் லீவ் தேவைப்படும் அவ்வளோ நாள் நான் உனக்கு தரேன்ப்பா, நீ கிளம்பு அப்படின்னு. நீ ஏன் இவ்வளோ துக்கமுகமாக இருக்க? சந்தோஷமாக இருந்தால் தானே என்கிட்ட என் பக்கத்தில் இருந்து ஒழுங்காக வேலை செய்ய முடியும். நீ உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்துட்டு வா, திரும்பவும் வேலையில் வந்து ஜாயின் பண்ணிக்கோ. தேவன் எப்படி உதவி செய்கிறார் பாருங்களா. அதுக்கு அதற்கு நெகேமியா என்ன பண்ணாங்க, சில நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த உபவாச ஜெபம் அவ்வளோ வல்லமையாக இருந்துச்சு. அவங்க பண்ண ஜெபம் வந்து ராஜா கிட்ட என்ன ஆச்சு, தேவன் வந்து அற்புதம் செய்தார். தேவன் ராஜா மனதை வந்து மாற்றினார். லீவு கொடுத்து அவனுக்கு தேவையான என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்து வேற அனுப்புறாருங்க அவங்க நாட்டுக்கு. அதான் தேவன். உங்களுக்கு மனசு கவலையாக இருந்தால் எங்கே போய் நிற்கணும்? நம்ம நெகேமியா சில நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணாங்க. நீங்கள் சும்மா உங்கள் மனசளவில் பேசிட்டே இருங்க தேவன்கிட்ட. அந்த அளவு உங்களுக்கு ஃபாஸ்டிங் இருக்க முடியும்னா நீங்கள் இருங்க, சரிங்களா? அல்லது ஒரு வேளை கூட ஜ உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் வந்து உங்கள் மனசை சரி பண்ணணும்னு தான் நினைக்கிறார். அப்புறம் நெகேமியாவுடைய மனசு சரியாயிடுச்சு. அவனா அவன் சொந்த நாட்டுக்கு போயிட்டான்ல, அதான் அவன் ஆசைப்பட்டான், அங்கே போயிட்டான். தேவன் உங்கள் மனசை சரி பண்ணுறாருங்க. மனசு சரியாயிடுச்சுனாலே போதுங்க, நாம நம்ம பாட்டு ஜாலியாக இருந்துருவோம்ல. அதுதான் அவர் ஒன்லி உங்கள் மனசை மட்டும்தான் சரி பண்ணணும்னு வந்திருக்காரு. அதனால கவலைப்படாதீங்க. வேண்டாத பயங்கள் கவலைகளை தூக்கி போட்டுட்டு வேண்டிய தைரியம், நம்பிக்கைகள், வேண்டிய மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. அப்போ உங்கள் உங்கள் பிள்ளைங்களுடைய மனசை நீங்கள் சரி பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்களுடைய மனசில் உள்ள வேண்டாத கவலைகள், அப்புறம் வேண்டாத பயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடுறீங்கப்பா. அவங்க அவிசுவாசத்தெல்லாம் எடுத்து போடுறீங்க. வேண்டிய மகிழ்ச்சி, வேண்டிய தைரியத்தை கொடுக்குறீங்க, வேண்டிய நம்பிக்கைகளை கொடுக்குறீங்க.
உங்கள் பிள்ளைங்களுடைய மனசை சரி பண்ணிட்டு போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்கள ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியாக நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி பா, மரணப்படுக்கைகள்லாம் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை நரகத்தில் தள்ளிடுவீங்க. பா, நரகத்துலலாம் வாழ முடியாது, அது தீ எரிக்கிற இடம். தயவுசெய்து எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பரலோகத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குதுப்பா. அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா. திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பா, பாவம் இல்லாமல் எங்களை பரலோகத்தில் கொண்டு விட்டுருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. சுத்தமாக வாழ்கிறது ஒரு மனிதனால் கூடாது. பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த பிசாசு ஆட்சி ஏழு வருட அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க பா. அந்த காலத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.